Welcome to nammaooruchannel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு தாலுகா ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றின அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாபுக்கு நீங்கள் மினிமம் டென்த்து பாஸ் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே twelfth, degree, diploma, I T I, B E or பிடெக்னு சொல்லிட்டு எது வேணாலும் படிச்சுக்கலாம். இது வந்து purely Tamil Nadu permanent government job தான். இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலவன்ஸோடு சேர்த்து நியர்லி பத்தொன்பதாயிரத்து கிட்ட வரும். ஓகேங்களா? இது அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டும் தேர்ட் டிசம்பர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். ஸோ தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கு எந்த ஒரு எக்ஸாமுமே கிடையாதுன்னு இன்டர்வியூ வச்சு தான் வேலைக்கு எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபை அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் கூட எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போது இதோட நோட்டிஃபிகேஷனும் அண்ட் then application ஃபார்மும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, இதுதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் கரெக்டாக ஃபில் பண்ணி ஃபோட்டோஸ் ஒட்டி அப்படியே அதுக்கு கீழே வந்தீங்கன்னா என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் அதில் அட்டாச் பண்ணணும்னு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. லைக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த ஸ்கூல் டிசி, அப்புறம் டென்த்து மார்க் ஷீட், இருப்பிடச் சான்றிதழ், Aadhaar card, voter I D, community certificate, அப்புறம் ஏதாவது முன்னுரிமை கோரினீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதையும் அதில் அட்டாச் பண்ணியிருக்கணும்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். போஸ்டிங் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலர்ன்ற கேட்டகரியில் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அண்ட் அதுக்கு கீழே என்னென்ன ரீஜியனுக்கு போஸ்டிங்ஸ் வந்து வேக்கண்ட்டாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. லைக் கடலூர் ஓட்டி, எம்பி அகரம், பெரியங்கலங்குப்பம், பிள்ளை, வெள்ளப்பாக்கம்னு சொல்லிட்டு இந்த இடத்துலலாம் போஸ்டிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குன்னு இந்த நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஜாபுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டுலேருந்து முப்பது வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொது பிரிவினர் எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு. மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை எந்த அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னா அந்த ரீஜனோட தாலுகா ஆஃபீஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க டீட்டெயிலாக. அதை ஒன்ஸ் ஃபுல்லாக படிச்சுட்டு அதில் இருக்கா மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறதுல தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? இதோட அஃபி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் அப்ளிகேஷன் ஃபார்மும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இவ்வளோ தான் இந்த ஜாபோட டீட்டெயில். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மஸ்ட்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.